சொந்த நிலத்துல விவசாயம் பண்ணலாம்னு ஆசைப்பட்டா முட்டிக்கு மேல களை முளைச்சிருக்கு. களைக்கொல்லி அடிச்சா நிலம் வீணா போயிரும். இப்ப என்னதான் பண்றது, எங்க தான் போறது?
அதுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் தான் FARMOTEK. உங்கள் விளைநிலத்தில் களைகள் அதிகமாக முளைச்சு பயிர்கள் எல்லாமே வந்துட்டு மகசூல் குறையுதுங்களா? நீங்கள் அதுக்காக தான் நம்ம BRUSH CUTTER வாங்கி பயன்படுத்துறீங்க. எப்படின்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, நம்ம BRUSH CUTTER பயன்படுத்தி உங்கள் களையை உங்கள் நிலத்துக்கு உரமாக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு மேல் பொறியை பயன்படுத்தி உங்கள் களையை கட்டுப்படுத்தவும் முடியுங்க. களைக்கொல்லி பயன்படுத்தி உங்கள் நிலத்தை வீணடிக்காம நம்ம BRUSH CUTTER வாங்கி பயன்படுத்தி களை நறுக்கி நிலத்துக்கே போகிறதுனால உங்கள் பயிருக்கு நல்லதுங்க, உங்கள் விளைச்சலுக்கு நல்லது, உங்கள் நிலத்துக்கு நல்லது, எங்களுக்கு நல்லதுங்க.
மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, மீன் சாப்பிடலைன்னா மீனுக்கு நல்லது.
நம்ம கிட்ட இருக்கிற BRUSH CUTTERலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் சீரீஸ்ல இருந்து பிரீமியம் மாடல் செக்மெண்ட் வரலும் நம்ம கிட்ட BRUSH CUTTER எல்லாமே இருக்குங்க. இந்த BRUSH CUTTER வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்துட்டு BRUSH CUTTER சஜஷன் பண்ணிட்டு இருக்கேன். மொத்தம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு மாடல் வச்சிருக்கேங்க நம்ம கிட்ட BRUSH CUTTER. நம்ம கிட்ட மட்டும் தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்டில் BRUSH CUTTER வச்சிருக்குங்க. இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட தேவைங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட பிரீமியம் செக்மெண்ட் மாடல் இருந்து எல்லாமே ஹெவி யூசேஜுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியுங்க. ஸோ நம்மகிட்ட என்னென்ன மாதிரி சீரீஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்கனாமிக் சீரிஸ், அதாவது ஒரு தோட்டத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் கரையோரத்தில் இருக்கிற பில்லை மட்டும் கட் பண்ணுறீங்க, தோட்டத்தில் இருக்கிற வீட்டு சுற்றி இருக்கிற பில்லெல்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு எக்கனாமிக் சீரிஸ் மாடலே போதுங்க. இந்த மாடலுக்கான வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டு மாடல் அவைலபிள் இருக்குங்க. அது ரெண்டு மாடல்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா engine model, four stroke brush cutter, two stroke brush cutter, இந்த மாதிரி ரெண்டு மாடல் அவைலபிள் இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹெவி யூசேஜ், அதாவது ஒரு நிலத்துக்கே வந்துட்டு அதாவது தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு இதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஹெவியான யூசேஜ்லாம் வேணுங்க. இதுக்கெல்லாமே பிரீமியம் செக்மெண்ட் சொல்லிட்டு தனி மாடல் வச்சிருக்கீங்க நம்ம கிட்ட. இதெல்லாமே நீங்கள் பிரீமியம் செக்மெண்ட் எடுக்கும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு லைஃப்ல இருந்து எல்லாமே பயங்கரமா இருக்குங்க. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கனாமிக் சீரிஸ், அதாவது ஒரு வீடு தோட்டத்தை வச்சிருக்காங்க, ஒரு கரையோரத்தில் இருக்கிற பில்லெல்லாம் கட் பண்றாங்க பட்சத்தில் நம்ம எக்கனாமிக் சீரிஸ் செக்மெண்ட் மாடலே போதுங்க. இதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு, அதாவது பாக்குத்தோப்பு வச்சிருக்காங்க, தென்னந்தோப்பு வச்சிருக்காங்க, வாழைத்தோப்பு வச்சிருக்காங்க, இங்க இருக்கிற பில்லு எல்லாமே ட்ரிம் பண்ணணும்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரீமியம் செக்மெண்ட் மாடல் போலாங்க. உங்களுக்கு தேவைக்கு என்ன என்னன்ற தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட வந்து நாங்கள் மாடல் சஜஸ்ட் பண்றோங்க. இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்மெண்ட், அதாவது side back brush cutter, back pack brush cutter வச்சிருக்கீங்க. இது வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்துட்டு எந்த மாடல் சஜஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு நாங்கள் டீட்டெயிலாக சொல்லுவோம். இப்போ இந்த BRUSH CUTTERல என்னென்ன பண்ண முடியும்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்க வந்துட்டு களைகளை ட்ரிம் பண்ணலாம். ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது பொலியோரத்தில் இருக்கிறது, அதாவது நம்ம வந்துட்டு காட்டு கரையில் இருக்கிற ஒரு இன்ச்சு குச்சி, ஒன்றரை இன்ச்சு குச்சி, அந்த மாதிரி இருக்கிற குச்சி எல்லாமே உங்களால் நறுக்க முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க டெய்லி யூசேஜுக்கு நீங்க கால்நடைக்கு தீவனம் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அதாவது மாட்டு தீவனம், இதெல்லாமே சூப்பர் நேப்பர். நீங்க எல்லாமே இந்த ஒரு மிஷின் வச்சே நீங்க கட் பண்ண முடியுங்க. இது மட்டும் இல்லைங்க, களையை வந்துட்டு ஃபுல்லாமே நீங்க ட்ரிம் பண்ண முடியும். இந்த களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அருகம்புல், அதாவது ரொம்ப சாஃப்டா இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து ரொம்ப ஹார்டாகவும் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு கட் பண்ற மாதிரி நம்ம வந்துட்டு தனித்தனி அட்டாச்மெண்ட்ஸ் பிளேடு வந்துட்டு வச்சிருக்குங்க. ஸோ நீங்க களையை ட்ரிம் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு காட்டுல தோட்டத்துல கரையில் இருக்கிற, அதாவது களையே இல்லாம செடிகள் எல்லாமே நிறைய வளர்ந்துருக்கும். செடிகள்னா அதாவது ஒரு மரம் மாதிரி வளர செடிகள், அது எல்லாமே கட் பண்றதுக்கும் நம்ம கிட்ட வந்துட்டு அட்டாச்மெண்ட் பிளேடு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த பிளேட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இன்ச்சில இருந்து ஒன்றரை இன்ச் திக்னஸ் இருக்கிற குச்சி எல்லாமே நீங்க நறுக்க முடியும். ஸோ எனக்கு இதை விட நான் குச்சி அதிகமா இருக்கு, அதாவது திக்னஸ் அதிகமா இருக்கின்ற குச்சியெல்லாம் நறுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா செயின்ஸ் அட்டாச்மெண்ட், அதாவது மரம் இருக்கிற அட்டாச்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த BRUSH CUTTERலே போட்டு பயன்படுத்த முடியுங்க. இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி, அதாவது ஆறு இன்ச் திக்னஸ் இருக்கிற குச்சி எல்லாத்தையும் கூட நீங்க நறுக்க முடியும். எல்லா வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா விலை தானே கேட்குறீங்க, அதை பத்தி இப்போ பார்க்கலாம். நம்ம கிட்ட BRUSH CUTTER வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாயிலிருந்து up to thirty four thousand முப்பத்தி நாலாயிரம் வரலும் நம்ம கிட்ட BRUSH CUTTER இருக்குங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா really economic series premium model Honda brush cutter நம்ம கிட்ட இருக்குங்க.
மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நம்ம FARMOTEK brush cutter வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீடு தேடி உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிட்டு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.